என்னோடு தான் கண்ணாம்பூச்சி.
நிறைய பேர் வந்து சரிகமபால பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Jaffnaல இங்க வர்றது நான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ
என்ன ஆசை ஓசை
உங்களுக்கு
தெரியும் தானே இந்த பாட்டு? உங்களுக்கு தெரியும் தானே இந்த பாட்டு? அப்ப கூட சேர்ந்து பாடுறீங்களா? ஓ என்னோடு தான் கண்ணாம்பூச்சி, ஐ ஹை என்றும் ஆடும் பட்டாம்பூச்சி. அப்புறம் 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 தெரியாது தானே? கட்டாயம் என் காதல் ஆட்சி, கை கூடும் பட்டென்றல் சாட்சி. நான் சொல்லி தரேன், நீங்க பாருங்க. சிந்தனையில் வந்து வந்து போறா. அடுத்து சொல்ல பாடுறீங்களா? அவ சந்தனத்தில் செஞ்சு வச்ச தேரா. பாருங்களா பாருங்களா பாருங்களா? Love you. என்னோட காதலிய ரொம்ப ரொம்ப பத்திரமா. இந்த பாட்டு தான் பாடுறீங்களா? என்ன மெங்கு மொட்டி வச்ச வண்ண வண்ண சித்திரமா. அடுத்து திருப்பி பாடுங்க, திருப்பி பாடுங்க. வேறொருத்தி வந்து தங்க என் மனசு சத்திரமா. கொஞ்ச நாள் பொறுத்தலைவா, ஒரு வஞ்சி கொடி இங்கே வருவா. கண்ணிரண்டில் போர் கொடுப்பா, அந்த வெண்ணிலவ தோற்கடிப்பா. அடங்காமாச்சி மீனாட்சி என்ன பேரோ நானறிய, நாடோ என் நாடு இந்த ஊரோ நானறிய. ராசாத்தி ராசாத்தி அட்ரஸ் என்ன கண்டுபிடி, ரவோடு ரவாக அள்ளி வர நாங்க ரெடி. கைத்தட்டல் போட மாட்டீங்களா? ஒரு கைதட்டல் போடலாமா? இப்பயே போடலாமா? ரொம்ப நல்லா.
தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை. மாமன ரஞ்சினி தாவணி போட்டுக்க மச்சினி யாரும் இல்லை.
கம்மங்கூழு போட்டு உப்பு கஞ்சியெல்லாம் சேர்த்து போல கண்டபோதே என்ன போச்சு தெரிஞ்சு போச்சு நெஞ்சுக்குள்ள.
நாக்குல மூக்கையே, ஓ, தொட்டவ நானடி. பார்வையால் உன்னையே, ஓ, தொட்டவ நீயடி.
தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை.
மாமனே ரஞ்சினி தாவணி போட்டுக்க மச்சினி யாரும் இல்லை.
இரவுகள் பற்றியா இன்று உந்தன் சொர்க்கம் பல இரவோ சொல்லாரவோ முழுவதில் வேண்டும் அவசரம். கண்ணாளா, கண்ணாளா, கண்ணாளா. கண்விழி தேனவன் காணவில்லை, கண்விழி தேனவன் காணவில்லை, கண்விழி தேனவன் காணவில்லை. என்னோடு உன்னை ஒன்றாக்கும் வரை என்ன செய்தும் வலி தீரவில்லை. கண்ணான கண்ணீர் கண்ணாடா, என் உள்மன காதலை கண்டாயா. கருவை கொண்ட கண்ணோக்கி பொய் சொல்லி நின்றாயா, போதும் போதும் என சென்றாயா. ஒரு பெண் என்ன செய்வாள்? எந்த மழை எங்கு கொட்டுகிறார்? பல இரவுகள் பற்றி.
நீ இருக்கிறியே ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறியே கவலை கொட்டாயா. நீ இருக்கிறியே ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறியே கவலை கொட்டாயா. மஜவாயிடுக்கிறியே பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா. மஜவாயிடுக்கிறியே பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா. சோசாவா படுத்துக்குவ ஓ மடியில சாஞ்சி, சும்மா வாட்டமா இருக்கிறிய வாட்டர் பக்கெட்டு மூஞ்சி.
காஞ்ச மிளகா போல இருக்கிற கொஞ்சம் மனசாசு புரிய நீ மீன போல நீ மீன போல நீ மீன போல நீ மீன போல நீ மீன போல.
ஆ ஆ ஆ.
பக்கம் பக்கம் யாரும் இல்ல, தன்னந்தனி காட்டுக்குள்ள வெக்கம் வெக்கம் ஏதும் இல்ல, வெக்கம் வெக்கம் தேவையில்லை. கொலை கொலையா முந்திரிக்கா திரும்பவும் பேய் வந்திருக்கா, காலையில கண் முழிச்சு காப்பி ஒண்ணு தந்திருக்கா. கொலை கொலையா முந்திரிக்கா தூக்கம் போது எந்திரிக்கா, மொழி அம்மாச்சிருக்கு குடிக்க வந்திருக்கா. மானா யாருக்கு மாங்கா பேய்க்கு காட்டுக்குள்ள போயிடுச்சு. ஆட்டோ போடுது, ஆட்டில் ஏறுது. காட்டுக்குள்ள ஆட்டோ பாடு பாடுது. அச்சோ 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 புள்ள மச்சமெல்லாம் பத்திக்கிச்சா. வந்தேன் மீண்டும் நானே வந்தேன். நெஞ்சம் பாய்ந்து நெஞ்சம் தேடி வந்தேன். எனது கனவு கனவை எடுத்துச் செல்ல வந்தேன். வந்தேன் மீண்டும் நான். ஓ, யாரோடி வாயாடி கள்ளியே கிள்ளியே தள்ளி போடி. ராமனின் மைதிலி நானாண்டி. அப்படியா? பொம்பள போக்கிரி ஓட்டி போடி. அதுக்கு ஆதிசேஷன் தேடு தோடி. மந்தியில பங்கு கேட்டா விட்டு தருவேன். என் புத்தியில பங்கு கேட்டா கட்டி போடுவேன். அடி கண்டபடும் வந்து கைய வைக்க ஆபரேஷன் பங்கல்ல. வந்தேன் மீண்டும் நானே வந்தேன். எனது கனவை எடுத்துச் செல்ல வந்தேன். வந்தேன் வந்தேன் மீண்டும் நானே வந்தேன். என்ன நீங்க அவன் பாட்டுக்கு பெருசா வேடிக்கை குதிச்சிட்டு இருக்கான்.
எனக்கு எதுவும் தெரியாது.
நீங்க பாட்டுக்கு அவன் பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
எனக்கு வந்து
என்ன நீங்க அங்க போய்? ஐயோ, என்ன அவன் கூட போறீங்க? ஏன் கூட வாங்க. நீ போடி.
ஐயோ.
ஐயோ எனக்கு எனக்கு நீ சரி சமானமா தத்த தருகிறதும் தத்த தருகிறதும் தருகிறதும். எனக்கு நீ உனக்கு நான் ஒண்டிக்கு ஒண்டி பாத்துக்கலாமா? ஆடேண்டி சதி போடாண்டி.
பஜம் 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 பஜம்.
வந்தேன் மீண்டும் நானே வந்தேன். ரெடியா? வாயாடி எனக்கு சமமாடு. Come on. என்ன நீங்க அங்க போயிட்டீங்க? இங்க வாங்க. என் கூட வாங்க. என் கூட வாங்க. போய் போடி. என் கூட வாங்க. போடி நீ. என் கூட வாங்க. போடி. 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 என் கூட வாங்க. வாங்க இங்க. அங்க போகாதீங்க. என் கூட வாங்க.
நான் மக்கள் கூட போயிடுறேன். மக்கள் எல்லாரும் கை தட்டி போடுறீங்களா?
வந்தேன் வந்தேன் மீண்டும் நானே வந்தேன்.
நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, டன்ல.
Thank you.
ஒரு தலைவாக இருந்தால் அது ருத்ரேஷ் அப்படிங்கிற ஒரு. சரி, உங்களோடு பாடுவதற்காக அடுத்து நாங்கள் யாரை அழைப்போம்? உங்களோடு பாடுறதுக்கு ரிக்ஷிதாவை அழைப்போமா?
ஆமா, ரிக்ஷிதா கூப்பிடுங்க.
அடுத்து எங்கே ரிக்ஷிதாவை அழைப்போம். அங்கே ஒரு உற்சாகமான கரகோஷத்தோடு இதோ அரங்கிலே உங்களை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக சாரங்கா அவருடைய பின்னணி இசையிலே அந்த பாடலை வழங்குவதற்காக மின்சார பூவே என்று வருகின்ற அந்த அழகான பாடலோடு ரிக்ஷிதா அங்கே ஒட்டுமொத்தமான ஒரு கரகோஷத்தை அலைவழங்கி அவரை வரவேற்றுக் கொள்ளும். பேசுங்க, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, நான் வந்து என் பேர் ரிக்ஷிதா ஜவஹர். என்னை நிறையா பேர் வந்து சரிகமபால பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே Jaffnaல இங்கே வர்றது நான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ நீங்கள் எல்லாருமே வந்துட்டு இந்த க்ரௌடை மறக்க முடியாத அளவுக்கு ஃபன் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். பண்ணுவீங்களா? சூப்பர்.
தட்டி செய்து வைத்த புஷ்பம் ஒன்று கண்டேன். அதன் விழிகளில் வழிவது அமுதென்று விஷம் என்று கண்டேன். அதன் நிழலையும் தொடுவது பழி என்று விலகிவிட்டேன். ஆ, ஆ, வான்விழியாய் வலை விரித்தால் வஞ்சனை இல்லாது வலைகளிலே மீன் சிக்கலாம் தண்ணீர் மீன் காது வா என்றால் நான் வருவதில்லை, போ என்றால் நான் மறைவதில்லை. இது நீ நான் என்ற போட்டியில் நான் எரியாத கெட்டோரை கொள்ள பார்த்த யாரும் குற்றம் அல்ல.
மின்சார கண்ணா, என் மன்னா, என் நாடை கேட்டு என் பின்னே வாராய், என் ஆசை ஓசை கேளாய்.
அழலாமா இல்லையா? வாங்க, அருமையான ஒரு பாடல் அடுத்து இந்த அரங்கிலே உங்களை மகிழ்ச்சிப்படுத்த போகிறது. நீங்க தான் அடிக்கடி கரகோஷம் செய்து உற்சாகப்படுத்த வேண்டும். இதோ ரிக்ஷிதா மீண்டும் அரங்கில்.
மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா, உன்னாய் நான் இருக்க, என்னுயிராய் நீ இருக்க. மன்னவா மன்னவா மன்னவா, மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா, உன்னாய் நான் இருக்க, என்னுயிராய் நீ இருக்க. கண்ணை விட்டு போனாலும் கருத்தை விட்டு போவதில்லை. என்னை விட்டு போனாலும் கருத்தை விட்டு போவதில்லை. என்னை விட்டு போனாலும் கருத்தை விட்டு
சத்தோடு நன்றி. தொடர்ந்து அடுத்த பாடலை அவர்கள் அழைக்கலாம். இப்போது அடுத்து இந்த அரங்கிலே நாம் தரவிருக்கிற பாடலை தருவதற்காக எமது இசைக்குழுவினுடைய அற்புதமான பாடகர். சரி, இதுல வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் அப்படியே உற்சாகமா ஜதியை சொல்லி உற்சாகப்படுத்துகிறார். நமது உலக நாயகன் என்று சொல்லி நாங்கள் செல்லமாக அழைக்கிறோம். எல்லா நாடுகளுக்கும் இசை பயணம் மேற்கொண்டிருக்கிற சாரங்களுடைய பானு. நன்றி.
வணக்கம் கைதடி சொந்தங்கள், உற்சாகமா இருக்கிறீங்களா? நாங்களும் வந்ததுல இருந்து பார்த்துருக்கோம். சாப்பிட்டீங்களா? எல்லாரும் உற்சாகமா இருக்கிறீங்களா? நீங்கள் உற்சாகமா இருந்தா தான் நாங்களும் உற்சாகமா இசை நிகழ்வை கொண்டு செல்லும். சரி, உங்களோட உற்சாகத்தை பாப்பமா இருக்கா? எல்லாரும் சேர்ந்து சத்தமா இருக்கா? சாரங்கா கோபப்படும் போடுமா? ரைட்,
இதுல விஜய் ரசிகன் யாருப்பா? விஜய் ரசிகன் உங்களுக்கான பாட்டு தான் இது.
அப்படியே அப்படியே கையை தூக்குங்க.
என்ஜாய் பண்ணுவோமா சேர்ந்து? ஓகே.
விஜய் ரசிகர் எல்லாம் அப்படியே கையை தூக்குமா? என்ன ரெண்டு கையெல்லாம் உயர்த்துறீங்க? ஒரு கை உயர்த்துங்க.
என்ன விஜய் ரசிகன் ஒரு சவுண்ட் போடுங்க பாப்பா, சவுண்ட் போடுங்க. சூப்பரா.
அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திர சொல்லு இவனோட தில்லு பொய்க்காது. எதிரிய கொல்லு இமயத்தை வெல்லு உனக்கு ஒரு எல்லை கிடையாது. யாரோ யாரிவனோ ஒரு நீரோ தீயோ யார் அழிவார் ஆளோ வேறிவனோ அதை அசைத்து பார்க்க யார் வருவார்? ஓ அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திர சொல்லு எதிரிய கொல்லு இமயத்தை வெல்லு.
அஞ்சுவது மடம் கெஞ்சுவது திடம் அஞ்சு விரல் தொடுமே ஆகாயம் எட்டு விடு வினை எட்டு விடு உனை உன்னுடைய துணையே முந்தானை. இவன் ஒரு அதிசய புலி, இவன் இருபது நகமது மொழி.
திருவருள்மிகு கைதறி படைத்து கைத்தை சுட்டி கந்தசாமி தேவஸ்தானத்தினுடைய 11ஆம் திருவிழாவான கைலாச வாகன உபயகாரர் கை சீர்தன் குடும்பத்தினர் தருகின்ற இந்த அழகான ஒழுங்கமைப்பிலான இந்த சாரங்க இசைக்குழு இரண்டு இந்திய பாடகர்களை இங்கே கொண்டு வர இருக்கிறது. எனவே நிகழ்ச்சியை உற்சாகமாக தொடங்குவதற்காக உங்களது பலத்த கரகோஷத்தோடு இந்த நிகழ்ச்சியை தொடங்குவோம். இலங்கையில் முன்னணி இசைக்குழுவாக மிளிர்கின்ற ஆர்.வி. வாசனின் சாரங்கா தருகின்ற அந்த இனிமையான பாடல் இப்போது அரங்கிலே. எமது இசைக்குழுவின் இளைய பாடகி ஈழக்குயில் இப்போது அரங்கிலே வை கீர்த்தனா அரங்கில். சரி, நம்ம திவிசா வாரதுக்கு கீர்த்தனா வந்தாங்க இல்லையா? திவிசா தான் நீங்க. ஓகே, திவிசா உண்மையில் எங்களுடைய இசைக்குழுவினுடைய ஒரு இளங்குயில், சிறிய தாரகை. ஆனால் பாடல் எப்படி இருக்கும் பாருங்க. இதோ.
மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க சொல்லுங்களேன். என்ன வாயில சொல்லுங்களேன். ஓகே.
விண்வெளி நாயகா விழிகள் வீரா உயிர் மேலே விழுந்திடவா வா. விண்வெளி நாயகா விழிகள் வீரா உயிர் அழகுல நாயகா, அழகு தேவா, இசை போலே இதம் வா.